ஓம் கங்கணபதியே நமோ நமக. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் முகுனே சதாச்சரன் என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. இன்னைக்கு நாம திருப்பரங்குன்றத்தோட வரலாற்றை பார்க்க போறோம், சரிங்களா? பராசர முனிவரின் ஆறு புதல்வர்களும் ஒரு சாபத்தின் விளைவாக சரவண பொய்கை நதியில் மீனாக பிறந்து இருந்தார்கள். அவர்கள் சாப விமோசனம் பெற வேண்டும் என்பதால் சுப்பிரமணியரிடம் வேண்டிக் கொள்ளுமாறு கூறப்பட்டு கூற கூறப்பட்டிருந்தார்கள். அவருடைய தரிசனம் கிடைத்ததும் அவர்கள் சாப விமோசனம் பெறுவார்கள் என்றும், அதனால் அவர் அசுரனான சூரபத்மனா சூரபத்மனை அழித்த பிறகு திருப்பரங்குன்றத்துக்கு வருவார் என தெரிந்ததும் அவருடைய வரவை ஆவலோடு எதிர்பார்த்து அவர்கள் அங்கு காத்திருந்தனர். ஸோ இப்போ நம்ம அதை தான் பார்க்க போறோம். திருப்பரங்குன்றத்துல முருகப்பெருமான் ரொம்ப அழகா இருப்பாங்க. தேவயானி இடது புற இடது பக்கம் அமர்ந்திருக்க, நாரத முனி வலது பக்கத்துல அமர்ந்திருக்க, சுப்பிரமணியர் நடுவுல ரொம்ப அழகான காட்சி அது. அதுதான் நம்ம இப்ப பார்க்க போறோம். தம்முடைய கடமையான சூரபத்ம சம்ஹாரத்தை திருச்செந்தூரில் முடித்து கொண்ட பிறகு ஆஹ் அவனால் பல் பல்வேறு கொடுமைகளை அனுபவித்துக் கொண்டிருந்த தேவர்களை விடுவித்து விட்டு அவர்களுடன் சேர்ந்து சுப்பிரமணியர் திருப்பரங்குன்றத்துக்கு வந்து கொண்டிருந்தார். அவர் அங்கு வந்து சேர்ந்ததும் பராசர முனிவரின் மைந்தர்கள் அவரை அன்புடன் வரவேற்றார்கள். அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு அவர் அங்கு தங்க முடிவு செய்ததுடன் விஸ்வகர்மாவை அழைத்து தனக்கும் தன்னுடன் வந்துள்ள தேவர்களும் தங்குவதற்கு தேவையான அற்புதமான இடத்தை கட்டுமாறு ஆணையிட்டார். அது மட்டுமல்ல, அந்த இடத்தை சுற்றி நல்ல சாலைகளையும் அமைக்குமாறு கூறினார். தங்களை சூறையாடிய சூரபத்மனை சுப்பிரமணியர் அழித்ததின் நன்றி கடனாக அவருக்கு தனது மகளான தேவசேனாவை திருமணம் செய்து ஆஹ் கொடுக்க இந்திரன் ஆசைப்பட்டார். அங்கு கூடியிருந்த பிரம்மா மற்றும் விஷ்ணு போன்றவர்களிடம் அதை அவர் தெரிவிக்க அவர்களும் அதை பெருமகிழ்ச்சியுடன் வரவேற்றார்கள். இது குறித்து அவர்கள் சுப்பிரமணியரிடம் கூறியவுடன் அவரும் அதை ஏற்றுக்கொண்டார். ஆகவே இந்திரன் தனது மனைவி இந்திராணி மற்றும் மகள் தேவசேனாவை அழைத்து வருமாறு தூதுவர் ஒருவரை அனுப்பினார். திருப்பரங்குன்றத்தில் திருமணம் நடப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. அந்த திருமணத்தில் சிவனும் பார்வதியும் வந்து சு சுப்பிரமணியருக்கு வாழ்த்து கூறி ஆசீர்வாதித்தனர். அது முதல் அந்த இடம் புகழ்பெற்ற தலமாயிற்று.
அதுக்கு முன்ன சிவ சுப்பிரமணியர் கண்ட வீரப்பு என்ற இடத்தில் தங்கியிருந்த போது மகாவிஷ்ணுவின் இரண்டு புதல்விகளான அமிர்தவல்லியும் சுந்தரவல்லியும் தங்களுக்கு சுப்பிரமணியருடன் திருமணம் நடக்க வேண்டும் என ஆசைப்பட்டு சரவண பொய்கைக்கு வந்து தவம் இருந்தார்கள். அவர்களது தவத்தை மெச்சிய சுப்பிரமணியர் அமிர்தவல்லியிடம், நீ இந்திரனின் மகளாக பிறந்தவுடன் தக்க சமயத்தில் வந்து உன்னை மணப்பேன் என்றார். அதுபோலவே இளையவளான சுந்தரவல்லிக்கு காட்சி தந்தார். அவளும் சிவமுனி என்ற முனிவரின் மகளாக பிறந்து நம்பி என்ற வேடவனால் வளர்க்கப்பட்டு சுப்பிரமணியரை மணந்து கொண்டார். அவங்களே வள்ளி. அமிர்தவல்லி ஒரு சிறிய பெண்ணாக வடிவெடுத்து மேருமலையில் இருந்து இந்திரனிடம் சென்று, நான் மகாவிஷ்ணுவின் மகளாவேன், ஆகவே என்னை வளர்த்து ஆளாக்கும் பொறுப்பு அவர் உங்களிடம் தந்துள்ளார் என்பதனால் இங்கு வந்தேன் என்றார். அதனால் மகிழ்ச்சி அடைந்த இந்திரனும் யானை ஐரா ஐராவதரை அழைத்து அந்த குழந்தையை பார்த்து பாதுகாக்குமாறு கூறினார். அந்த யானையும் அதை கேட்டு மனம் மகிழ்ந்து அவளை எடுத்து வளர்த்தார். அதனால்தான் யானையினால் வளர்க்கப்பட்ட அவள் தெய்வ யானை என்ற பெயரை பெற்றாள். அது அவளுக்கு திருமண வயது அவங்களுக்கு திருமண வயது ஆயிற்று. சூரபத்மனை அழித்துவிட்டு சுப்பிரமணியரை திரும்பியதும் அங்கிருந்து முடிச்சு வந்ததும் அவருடன் அவளுக்கு திருமணம் ஆயிற்று. அவங்களுக்கு திருமணம் ஆயிற்று. அதே மாதிரி அங்கே வந்த பராச முருகப்பெருமான் அவங்க பராசர முனிவரின் ஆறு புதவர் புதல்வர்களும் சாபமோசனம் அடைந்தார்கள். அதனால் அது மட்டும் இல்லாமல் திருப்பரங்குன்றன்றது ரொம்ப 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 பிரசித்தி பெற்ற தலம். யார் ஒருத்தவங்க உண்மையாக முருகனை நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு வரம் திருப்பரங்குன்றம்னு சொல்லலாம். நல்ல திருமணம், பிள்ளை பேரு, சகல செல்வம் எல்லாமே நாம் நேர்மையான முறையில் இருக்கும்போது, நேர்மையானவற்றை கேட்கும்போது முருகப்பெருமான் நிச்சயமாக நமக்கு தருவார். முருகா, உன் காலடி சரணாகதி, நான் தெரிந்தோ தெரியாமலையோ செய்த தவறுகளை என்ன மன்னித்தருளப்பா. போன ஜென்மத்துல நான் என்ன தவறு செஞ்சேன்னு தெரியல, அதுலேருந்து என்னை காத்தருளும், அதுலேருந்து எனக்கு முக்தி தரும் முருகையா, எனக்கு நீயே துணை அப்படின்னு அவர் காலை சாஷ்டாங்கமா பிடிச்சிக்கணும். பிடிச்சிண்டு அதே மாதிரி வேற யாருக்கும் நம்ம யார் யாரோட பொருளுக்கும் மூணு விஷயம் அருணகிரிநாதர் எப்பவும் சொல்லுவார். ஒன்று, பிறர் செல்வம், முறையற்ற செல்வம். நாம் சேர்க்கும் செல்வமோ நாம் செலவிடும் செல்வமோ முறையற்றதா இருக்கக்கூடாது, பிறருடையதா இருக்கக்கூடாது. நம் உறவுகள் முறையற்றதா இருக்கக்கூடாது, அது பிறருடையதா இருக்கக்கூடாது, நம்முடையதா இருக்கணும். நம்ம உண்ணும் உணவு பிறருடையதா இருக்கக்கூடாது, அர்த்தமற்றதா இருக்கக்கூடாது, நம்முடையதா இருக்கணும். ஸோ மூன்றும் ரொம்ப முக்கியம்.